ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி பத்து கிலோ வாங்கியிருக்கிறேன் லூஸில். இதை பார்த்தீங்கன்னா இதுவே நம்ம அப்படியே ஃபுல்லாக பத்து கிலோ இருபத்தஞ்சி கிலோ அப்படின்னு ஒரு மூட்டை வாங்கினோம்னா அஞ்சு பர்சன்டேஜ் நமக்கு டேக்ஸ் அதில் வரும். இப்போ இதே மாதிரி லூஸில் வாங்கும்போது அந்த டேக்ஸ் நமக்கு கம்மியாகி அறுபத்தஞ்சு ரூபா உள்ளது ஒரு கிலோ அறுபத்தி ஒரு ரூபா வரும். இப்படி ஒரு ஒரு செலவையும் எப்படி மிச்சப்படுத்துறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கினேன், எனக்கு எவ்வளவு மிச்சமாகுச்சு அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருளையுமே இந்த மாதிரி மொபைலில் நான் நோட் பண்ணி நான் வச்சுக்குவேன். வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட்ட உடனே உங்களுக்கு ஹைப் பட்டன் அப்படின்னு ஒன்று காமிக்கும். அதில் மார்க்கும் காமிக்கும். நீங்கள் அதில் எனக்கு மறக்காமல் மார்க் போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம லூஸில் மைதா, ஆட்டா எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்கும். இப்போ லூஸில் ஒவ்வொரு பொருளோட விலையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பொருளையும் நான் பார்த்துக்குவேன் விலையை. இப்போ ஆட்டா ஒரு கிலோ ஐம்பத்தி ஏழு ரூபா, சம்பா கோதுமை நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. இதையே அப்படியே பாக்கெட்டில் கம்பேர் பண்ணி அப்படியே பார்க்கணும். இப்போ இந்த கடலை மாவு பாருங்கள். கடலை மாவும் உங்களுக்கு இதில் உள்ள விலையை பார்த்துக்கலாம். அதுவே நம்ம பாக்கெட்லேயும் பார்க்கலாம். மைதா ஒரு கிலோ ஐம்பத்தி ஏழு. லூஸில் மைதா வாங்கி நம்ம பரோட்டா போட்டோம்னா ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ இந்த ஆட்டா பாருங்கள், ஒரு கிலோ நாற்பத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சேலில் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கோதுமையை பாருங்கள், சம்பா கோதுமை. இது விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. அரை கிலோவே நூறுரூவா போட்டிருக்காங்க. அதனால் நம்ம லூஸ்லேயே வாங்கிக்கலாம். பாக்கெட்டில் அரை கிலோ கடலை மாவு நூறுரூவா போட்டிருக்காங்க. இதுவே நம்ம லூஸில் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா ஒரு கிலோவே. மைதா சேம் ரேட்டாகவே இருந்துச்சு. அதனால் இந்த பாக்கெட்டில் உள்ளதையே மைதாவை எடுத்துக்குவோம். இப்போ இந்த காஃபி பவுடர் நூறு கிராமே இரநூறுவாய்க்கு மேலே விற்கிது. அதுவே இந்த மாதிரி சில்வர் பேக் எடுத்தால் இரநூத்தி ஐம்பது கிராமே இரநூறுவாக்குள்ளே தான் வரும். அதனால் இதையே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா இந்த டிஷ்வாஷ் ஜெல் ஒரு லிட்டர் நமக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருது. இதுவே நம்ம வேறு வேறு கம்பெனியில் எடுத்தோம்னா விலை இன்னும் ஜாஸ்தியாக வருது. இப்போ அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் மாதிரி உள்ளதை நம்ம வாங்கினோம்னா அதுவும் நமக்கு விலை கம்மியாக வரும். முப்பத்தி ஆறு ரூபா தான் போட்டிருக்காங்க. ஆஃபர் போக நமக்கு அதுவும் தேவையில்லை அப்படின்னா இந்த மாதிரி பத்து ரூபாய்க்கு உள்ள சோப்பையே நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம கைக்கு ஒத்துக்கும் அப்படின்னா. இப்போ செட்டாக நாலு பொருள் சேர்ந்தது ரொம்ப முக்கியமானது. இந்த டிஷ்வாஷ் லிக்யூட் ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதை மாதிரி நம்ம ஃப்ளோர் கிளீனர் ஒன்று வச்சுருக்காங்க. லிக்யூடு சோப் ஒன்று இருக்குது. அது கூடவே பாத்ரூம் கிளீனரும் ஒன்று இருக்குது. இது எல்லாமே நம்ம தனித்தனியாக வாங்கினா நானூறுரூவாய்க்கு மேலே இது எல்லாமே சேர்ந்து வரும். ஒரு லிட்டர் சோப்பு லிக்யூடு வாங்கினாவே தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வருது. இப்போ எல்லாமே சேர்த்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா வருது. நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபா உள்ளது. ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே ஆஃபர் போகுது. இப்போ இதே மாதிரி சோப்பு தூள் பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷினுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் கம்மியான விலையில் நம்ம வாங்கினா துணிலாம் வீணாக போயிடும். அதனால் இந்த மாதிரியான உள்ள லிக்விடு சோப்பு அஞ்சு லிட்ரு ஃபுல் பாட்டில் பெரிய பாட்டில் இப்போ அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. இரநூத்தி தொண்ணூறுரூவா போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு லிட்ரு உள்ளது. இதுவே உங்களுக்கு அஞ்சு லிட்ரு உள்ளது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. மழைக்காலம் வர்றதுனால நம்ம தனியாக கம்ஃபர்ட்டு துணிக்கு வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இதுவுமே ரெண்டு கிலோ நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா தான் போட்டிருக்காங்க. அஞ்சு கிலோ வாங்க முடியலன்னா இந்த மாதிரி பவுடரை கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு இரநூறுவா வரைக்கும் மிச்சமாகும். இப்போ வாங்க நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியும் இந்த மாதம் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் மிச்சமாயிடுச்சு. அதுலேயுமே நான் ஏற்கனவே வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். அந்த பொருள் கூட ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு. அதையுமே நான் வாங்கியிருந்தேன். இப்போ பாருங்கள், இதுதான் பன்னீர் மேக்கரு. நான் ஏற்கனவே காமிச்சிருந்தேன் பன்னீர் மேக்கரை. இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி மாதிரி வச்சுருப்பாங்க, அதை எடுத்துருங்க. இப்போ இதில் லிட்டு மாதிரி ஒன்று கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக சல்லடை மாதிரி உள்ளது மாதிரி இருக்கும். பாலில் வினிகரு, லெமன் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் திரையை வச்சுட்டு இப்போ இது உள்ளே நம்ம அதை ஊற்றி வச்சுட்டு மேலே மூடியை வச்சு அதுக்கு மேலே வெயிட்டாக ஒரு பொருளை வச்சுருங்க. சூப்பராக பன்னீர் நமக்கு வீட்டிலையே ரெடி ஆகிடும். வெளியில் வாங்கினோம்னாக்கா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா ஆகும். வீட்டிலேயே செஞ்சோம்னா நாற்பது ரூபா தான் இந்த பன்னீரோட விலையே வரும். இப்போ பாருங்கள், ஹாட் பாக்ஸ் ஒன்று ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கியிருக்கேன். இதுவுமே ஆஃபரில் தான் போய்கிட்டு இருந்துச்சு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் நான் காமிச்சிருந்தேன் இந்த ஹாட் பாக்ஸை. வெளியில் பிளாஸ்டிக்கும் உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் உள்ளது மாதிரி உள்ள ஹாட் பாக்ஸ்லாம் சீக்கிரமாக வீணாக போயிடுது. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம வாங்கி வச்சோம்னா நம்ம இதில் யூஸ் பண்ணலண்டாலும் நமக்கு வீணாக போயிட்டாலும் இதை நம்ம ஏதாவது கொட்டி மூடி வைக்கிறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மூடியில் இந்த மேலே கொடுத்துருக்குற ஹேண்டில் கூட நல்லா அழுத்தமாக கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு லிட்ரு உள்ளது. நமக்கு விலையும் ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. இதோட விலை அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இந்த விலை எனக்கு சீப்பாக இருந்தது மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக வாங்கியிருக்கிறதும் எனக்கு கொஞ்சம் தேவைப்படுற ஒரு முக்கியமான பொருளாக தான் இருந்துச்சு. இப்போல்லாம் செவத்தில் நிறைய ஆணிலாம் அடிக்க முடியாத அளவுக்கு தான் செவர்லாம் இருக்குது. ட்ரில் மிஷினை போட்டு தான் நம்ம ஆணி அடிக்கிறது மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா ஈஸியாக இதில் இருக்கிற ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு நம்ம ஒட்டுறது மாதிரி இருக்கும். இப்போ இது மூணு கிலோ அளவு தாங்கும் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருந்தாங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் வெயிட்டை இதில் வைக்க போகிறது கிடையாது. இப்போ இதில் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். வாஷ் பேசன் கிட்ட இப்போ நமக்கு ஒரு சீப்பும் ஒரு பவுடரும் வச்சுருக்கிறது மாதிரி அதையே வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்ததாக இன்னொன்று ஒரு சின்னதாக சிம்பிளாக வாங்கியிருந்தேன். இதையும் நான் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இது பத்தொம்போது ரூபா தான் இதோட விலை. இதில் ரெண்டு வாங்கியிருந்தேன். இதே மாதிரியே ரெண்டு ஒரே கலரில் நான் வாங்கியிருந்தேன். நம்ம கட்டிலில் நம்ம படுத்தெடுக்கும் போது ஃபோன் பார்த்துட்டு அப்புறம் தலைமாட்டில் தூக்கி வைப்போம். அப்படி இல்லாமல் ரெண்டு பக்கமும் செவத்தில் இதை மாட்டி விட்டுட்டோம்னாக்கா ஃபோனை அதில் வச்சிடலாம். அதனால தான் அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். இப்போ இது ரெண்டு ஜக்கு வாங்கியிருந்தேன். ஒரு ஒரு ஜக்கும் எழுபது ரூபா இதோட விலை. இப்போ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு செவத்தில் ஒட்டியிருக்கும் போது. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நான் நான் சிங்க் கிட்ட ஒட்டி வச்சுருக்கேன் கிச்சனில். இது எல்லாம் எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் அதே மாதிரி இன்னொன்று வாங்கியிருந்தேன். இதோட விலை நாற்பத்தி ஒம்பது ரூபா இதோட விலை. பரவாயில்ல, எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சும்மா சும்மா கடைக்கு போய் நம்ம வாங்கிட்டும் இருக்க முடியாது. ஆன்லைனில் ஆர்டர் போட்டால் இந்த அஞ்சு லிட்டர் பேக்கு ஆஃபரில் வரவே இல்லை. அதனால அஞ்சு லிட்டர் பேக்கு நேர்லேயே போய் வாங்கியாச்சு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இப்போ இந்த டேட்ஸு கூட பிளாக் கலர் டேட்ஸு தான் ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ போட்டிருக்கிறாங்க. இதுவும் இரநூறுவா போட்டிருந்தாங்க. மற்றதெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. கோதுமை மாவு பாக்கெட்டு நாற்பத்தி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. அதனால் ரெண்டு கிலோ வாங்கிட்டேன் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு. டெய்லி ஒரு ஒரு டிஃபன் செஞ்சாலும் ரெண்டு மாதத்துக்கு வரும். இதுவுமே buy one get one free தான் போட்டிருக்காங்க. இட்லி பொடியும் சட்னி பொடியும் சேர்ந்தது. இதுவும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இதோட நார்மல் விலை. இது ஆஃபர் போக எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு buy one get one free. இதுவுமே ஒரு நல்ல ஆஃபர் தான் நமக்கு. கருவேப்பிலை பொடியும் சேர்ந்ததும் இருக்குது. இப்போ இது நாகா மைதா நமக்கு ரொம்ப தேவைப்படும். அதனால் ஒரே ஒரு கிலோ மட்டும் வாங்கியிருந்தேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு வாங்கியிருக்கேன். எல்லா நல்லெண்ணெயை விட இது கொஞ்சம் விலை கம்மியாக இருந்துச்சு. இதுவும் தனியாக நம்ம பாட்டில்லாம் யூஸ் பண்ணாமல் இப்படியே மூடியை நம்ம ஓப்பன் பண்ணி அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுனால இதை வாங்கிட்டேன். இதில் ஒரு ஐம்பது ரூபா மிச்சமாயிடுச்சு. இப்போ இந்த நெய் பார்த்திங்கன்னா நெய் நம்ம தாராளமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கின்னு, அதனால் நெய் ஒரு பாக்கெட்டு இதை வாங்கியிருக்கிறேன். நெய் எப்போதுமே மதியம் சாப்பாட்டில் கொஞ்சம் சேர்த்துக்கின்னு. இப்போ அடுத்ததாக இந்த சேமியா பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா ஆஃபரில் போட்டிருந்தாங்க. எட்நூற்றி ஐம்பது கிராம் அளவு. இந்த பாக்கெட்லேயுமே இருபத்தஞ்சி ரூபா எனக்கு மிச்சமாகுச்சு. இப்போ எப்போதும் ரைஸ் பிரான் ஆயில் தான் வாங்குவேன். அது கொஞ்சம் இப்போ பிடிக்கல அப்படிங்கிறதுனால இந்த கோல்டு வின்னர் வாங்கியிருக்கேன். ஒரு மாதத்துக்கு ஒரு லிட்ரு போதும் நல்லெண்ணெயும் கோல்டு வின்னரும். இந்த மசாலா பாக்கெட் பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று இதுவுமே ஃப்ரீ. அதனால் இதில் மஞ்சள் தூளும் கரம் மசாலாவும் மட்டும் இதில் வாங்கியிருக்கிறேன். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் எப்போதும் எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சிக்குவோம். முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு இதெல்லாம் வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் இதில் எல்லாமே ஒரு நூறு கிராம் அளவுக்கு இதில் வாங்கியிருக்கிறேன். காஞ்ச திராட்சையும் வாங்கினேன். எல்லாமே எனக்கு ரெண்டு மாதம் வரைக்கும் வரும். இப்போ உப்பு பார்த்திங்கன்னா சில உப்பு சொல்கிறாங்க அதெல்லாம் வாங்காதீங்க அப்படின்ட்டு, இந்த உப்பு தான் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் இதையும் வாங்கியாச்சு. இப்போ இந்த ரைஸ் சேவை இது உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க ஆஃபரு. அதனால் இதையும் ஒன்று நான் வாங்கிட்டேன். இடியாப்ப சோறு மாதிரி இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ லூஸில் என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். லூஸில் வாங்குறதுனால நமக்கு நிறைய மிச்சமாகும். இப்போ கேழ்வரகு கேழ்வரகு மாவாக வாங்காமல் கேழ்வரகு முழு கேழ்வரகு வாங்கியிருக்கிறேன். இப்போ அவல் பார்த்திங்கன்னா சிவப்பு அவல் வாங்கியிருக்கிறேன். அதுவும் சாதாரண லேஸ் அவல் தான் வாங்கியிருக்கிறேன். பயத்தம்பருப்பு முழுசாகவும் வாங்கியிருக்கிறேன், தோல் எடுத்ததும் வாங்கியிருக்கிறேன். இப்போ சம்பா கோதுமை இதையும் வாங்கியாச்சு. இப்போ அடுத்ததாக மாப்பிள்ளை சம்பா அரிசி அதையும் வாங்கியிருக்கேன். நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது நம்ம டிஃபன் செய்கிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். கடலையை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதிரியான கடலை வாங்கியிருக்கிறேன். எல்லாத்துலேயுமே ஒரு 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 கிலோ அரை அரை கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கிறேன். இது எனக்கு ரெண்டு மாதத்துக்கு தாராளமாக வரும். மற்ற பொருள் ஏதாவது வாங்குறதா இருந்தாலும் நம்ம ரேஷனில் வாங்கிக்கலாம். பச்சரிசி வாங்கிட்டு இடியாப்ப மாவு அதையும் இடித்து வச்சுக்கலாம். புழுங்கரிசி வாங்கிட்டு இட்லி அரிசிக்கு ஊற போடுறதுக்கு வச்சுக்கலாம். இட்லி அரிசி கம்மியான அளவில் தான் வாங்குவேன், அதிகமாக வாங்க மாட்டேன். ரெண்டையுமே நம்ம கலந்து போடுறதுனால இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?